திருக்கோளூர் பெண் பிள்ளைய பார்த்து அவ எதற்காக அந்த ஊரை விட்டு போறா அப்படின்னு ராமானுஜர் கேட்டபோது அந்த பெண் சொன்ன ரகசிய பொருள் கொண்ட 81 வாக்கியங்களில் முதலாவது வாக்கியமா அமைந்திருக்கிறது அழைத்து வருகிறேன் என்றேனோ அக்ரூரரை போலே அப்படிங்கிற வாக்கியம். இந்த வாக்கியத்தினுடைய பின்னணியில அமைந்திருக்கக்கூடிய அக்ரூரர் கதையை திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்ல ஆரம்பிக்கிறார். அந்த கதையை தான் தற்பொழுது இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த கதையை தொடர்ந்து பார்க்கலாம். மதுரையை ஆட்சி செய்த கம்சன் தன் தங்கை தேவகியின் மகன் கிருஷ்ணன் தன்னை கொல்ல பிறந்தவன் என்பதை அறிந்து கொண்டு அவனை கொல்வதற்கு பல விதங்கள்லையும் முயற்சி செய்கிறான். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தேவகி வசுதேவருக்கு மகனாக அவதரித்திருந்தாலும் அவர் வளர்ந்தது என்னமோ யசோதையிடமோ நந்தகோபரிடமும் தான். அக்ரூரர் கிருஷ்ணரினுடைய சித்தப்பா முறையானவர். இருந்தாலும் அவருடைய வேலையெல்லாம் கம்சனின் அரண்மனையில தான் இருந்தது. கம்சனோ கிருஷ்ணரை எந்த நேரத்திலும் கொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறான். கம்சனின் அரண்மனையில வேலை பார்த்தாலும் அக்ரூரருக்கு சிந்தனை எல்லாம் கண்ணனிடம் தான் இருந்தது. அந்த கண்ணனை கொல்வதற்கு கம்சன் ஒரு திட்டம் தீற்றான். கம்சன் மதுராவில் இருந்து கிருஷ்ணனை கொல்ல பல அரக்கர்களையும் அனுப்பியிருந்தான். பூதனை, சடகாசூரன் போன்ற அசுரர்களை வதம் செய்து கண்ணன் அவர்களுக்கு மோட்சமும் தந்திருந்தார். இனி கண்ணன் இருக்கிற இடத்துக்கு அரக்கர்களை ஏவி கொல்ல முடியாது அப்படின்னு கம்சன் முடிவெடுக்கிறான். அதற்காக தனுர் யாகம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை திட்டமிட்டு அதற்கு கிருஷ்ணரையும் பலராமரையும் அழைப்பது போல அழைத்து கொல்ல நினைக்கிறான். அதன்படி குவாலியா பீடம் என்ற மத யானையையும் முஷ்டிக சானுரர் என்ற 2 மல்யுத்த வீரர்களையும் தயார் செய்தான். அதற்காக ஒரு விழா ஏற்பாடும் செய்தான். அதற்கு கண்ணனை அழைத்து குவாலியா பீடம் என்ற மத யானையை விட்டு அழித்து விடலாம் என்ற ஒரு முடிவு செய்யறான். இதிலும் கண்ணன் தப்பிட்டா இன்னொரு திட்டம் வச்சிருக்கான். சானூரன், முஷ்டிகன் என்ற 2 மல்லர்களை கொண்டு மல்யுத்தத்துல கொன்று விடலாம் அப்படிங்கிற இன்னொரு திட்டம். அதற்கு யாரை தூதுவாக அனுப்புவது என்று யோசிச்சு கண்ணனை அழைத்து வர நம்பகமான ஒருவரை அவன் தேடிய போது அவனுக்கு அக்ரூரரை பற்றிய நினைவு வருது. அக்ரூரரை அழைத்து கண்ணனை கூட்டிட்டு வர சொல்றான். அக்ரூரருக்கோ ஒரே சந்தோஷம். அக்ரூரர் இந்த வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுத்ததாக தான் நினைச்சுக்கிறாரு. கம்சனின் ஆணையை ஏற்று அழைத்து வருகிறேன் அப்படின்னும் அக்ரூரர் புறப்பட்டாலும் அவருக்கு கண்ணனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற அளவு கடந்த ஆனந்தத்தோடு கண்ணனை கொல்வதற்கு துணை போகிறோமே என்றும் வேதனைப்படுறாரு. கிருஷ்ணரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதே, கிருஷ்ணரின் அருகில் இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்க போகிறதே என்ற சந்தோஷத்தோடும் இருக்கிறாரு. ரதத்தில் போகும்போது கண்ணனின் நினைவாகவே இருந்தாரு அக்ரூரர். கண்ணன் என்ன நிறத்தில் உடை அணிந்திருப்பான், அவனுடைய பீதாம்பரம் எப்படி இருக்கும், தலையில் மயில் பீலி எப்படி காற்றில் அசையும், கண்ணனை பார்த்து என்ன பேசலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வரக்கூடிய வழியில கண்ணனின் பாத சுவடுகள் மண்ணுல தெரியுது. உடனே ரதத்தை நிறுத்திட்டு கீழே இறங்கி பாத சுவடுகளை தொட்டு கும்பிடுறாரு.
ஆனந்த கண்ணீர் விட்டாரு. மீண்டும் கண்ணன் நினைவு வர ரதத்தையும் வேகமா ஓட்டுறாரு. அக்ரூரருக்கு கண்ணனை இப்பவே பார்க்க வேண்டும் போல இருந்தது. ரதத்தை இன்னும் வேகமாக ஓட்டி நந்தகோபாலன் இல்லத்துக்கு வந்து சேர்ந்தடைந்தாரு அக்ரூரர். ரதத்திலிருந்து குதித்து நந்தகோபாலன் இல்லத்துல எல்லா அறைகள்லயும் கண்ணனை தேடுறாரு. கண்ணனை கண்டவுடன் மகிழ்ச்சியில துள்ளி குதிக்கிறாரு. கண்ணன் அக்ரூரரை பார்த்தவுடன் ஓடி வந்தான். அக்ரூரர் கண்ணனை கட்டி தழுவி கொள்றாரு. கண்ணனின் புன்னகை அவருக்கு ஆனந்தத்தை கொடுக்குது. கண்ணனிடம் விஷயத்தை சொல்றாரு. ஆனா உற்றார் உறவினர்கள் எல்லாம் கண்ணனை கம்சனிடம் அனுப்புறதுக்கு மறுக்கிறாங்க. ஆனால் கண்ணன் சிரித்து விட்டு அதுக்கு என்ன, தாராளமாக வருகிறேன் என்று பலராமனுடன் அக்ரூரரின் ரதத்துல மதுராவிற்கு புறப்பட்டனர். கண்ணனும் பலராமனும் சின்ன குழந்தைகள். அதனால அக்ரூரருக்கு மனதுல ஒரு ஓரத்துல இவர்களுக்கு கம்சனால் என்ன தீங்கு வருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. போகும் வழியில யமுனை ஆற்றில் தண்ணீர் வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு. அக்ரூரர் குளித்து விட்டு பூஜை செய்ய விரும்பினாரு. குளிக்கும் போது இந்த குழந்தைகள் கீழே இறங்கி யமுனை ஆற்றினுடைய வெள்ளத்துல அடித்து கொண்டு போய்விட்டா என்ன பண்றது அப்படின்னு, கண்ணா பலராமா நான் குளிச்சிட்டு வரேன், இங்கேயே ரதத்துல இருங்க, கீழே இறங்க வேண்டாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இறங்கி நதிக்கு போகிறாரு. ஆனா அவருக்கு உள்ளூர ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. தண்ணீரில முழுகிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட கண்ணன் அக்ரூரரின் பயத்தை போக்க நினைக்கிறான். நதியில அக்ரூரர் தன் தலையை முழுகிய போது ஆதிசேஷனாக பலராமனும் எம்பெருமானாக ஆதிசேஷன் மேல் ஸ்ரீ கிருஷ்ணரும் அக்ரூரருக்கு காட்சி அளிக்கிறாங்க. அக்ரூரரின் பக்தியும் கிருஷ்ணனின் கருணையும் அத்தகைய மகத்துவமானது. கண்ணன் எப்படி காட்சி கொடுத்தான் தெரியுமா என்று முகத்தில் பூரி போட அந்த குட்டி பெண் கேட்க, இதையும் நீயே சொல்லிவிடு என்று சொல்றாரு ராமானுஜர். சங்கு சக்கரங்களுடன் முத்து மாணிக்க மாலையுடன் மஞ்சள் பீதாம்பரம், தலையில் மயில் பீலி. உடனே அக்ரூரர் நீரிலிருந்து எழுந்து ரதத்தை பாக்குறாரு. அங்கே கண்ணனும் பலராமனும் சமத்தா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. மீண்டும் நீர்ல முழுகிறாரு. மீண்டும் ஆதிசேஷன் மடியில கண்ணன். வெளியே பார்த்தால் ரதத்தில் கண்ணனும் பலராமனும். அக்ரூரருக்கு பயம் நீங்கியது. கண்ணனே நாராயணன், அவனே எல்லா இடத்திலும் இருக்கிறான் அப்படிங்கிறது புரிஞ்சது. இந்த அக்ரூரர் போல் கண்ணனை பார்க்க வேண்டும் என்ற ஆசையுடன் நான் இல்லையே, அதனால் இந்த ஊரை விட்டு போகிறேன் என்று சொல்றா அந்த பெண் பிள்ளை. ராமானுஜர் சிரித்து கொண்டு, சரி, கம்சன் போட்ட சதி திட்டம் என்ன ஆச்சு என்று கேட்டாரு. குவாலியா பீடம் என்ற மத யானையும் மல்லர்களையும் வதம் செய்தான் என்று சொல்லவும் வேண்டுமா என்றாள் அந்த பெண் பிள்ளை சிரித்து கொண்டே. அக்ரூரருடன் வடமதுரை சென்று கிருஷ்ணர் பட்டத்து யானையும் மல்லர்களையும் வீழ்த்தி கம்சனையும் கொன்றார். மக்கள் அனைவரும் காக்கப்பட்டாங்க. இப்படி அக்ரூரர் கிருஷ்ணனை அழைத்து வந்ததால் தீயவர்கள் அழிந்து நல்லோர்கள் காக்கப்பட்டாங்க. இதை போல் நல்லாரை காக்கவும் தீயோரை அழிக்கவும் அழைத்து வருகிறேன் என்றேனோ அக்ரூரரை போலே என்று அந்த பெண்மணி வருந்தி சொல்றா. ராமானுஜர், பிள்ளாய், அக்ரூரர் போல விதுரரும் கண்ணன் மீது அன்பு கொண்டிருந்தார் என்று ராமானுஜர் சொல்ல, உடனே அந்த பெண் அகமொழித்து விட்டேனோ விதுரரை போலே என்றாள். பிள்ளாய், இது என்ன புது கதை என்று ராமானுஜர் கேட்க, அடுத்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறா அந்த பெண் பிள்ளை. புன்னகையோடு அடுத்த கதையை கேட்க ஆரம்பிக்கிறாரு ராமானுஜர். திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தினுடைய இரண்டாவது வாக்கியமான அகமொழித்து விட்டேனோ விதுரரை போலே என்ற வாக்கியத்தை அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை தவறாம பதிவிடுங்க. நன்றி.